ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம், கிருஷ்ணா சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு நம்ம இருபத்தி மூணாவது பாசுரத்தின் பொருளுடன் பார்க்கலாம். மாரி முளை முழஞ்சில் மன்னி கிடந்திறங்கும் சீரிய சிங்கா அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் போந்தரி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதரிப்ப போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்கா தனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோரெம்பாவாய். இந்த பாடலில் முதலில் இருபத்தி இரண்டாவது பாசுரத்தில் ஆண்டாள் மற்றும் ஆயர்குல பெண்கள் அனை என்ன செஞ்சாங்கன்னா, கிருஷ்ணரை காண்பதற்காக கிருஷ்ணருடைய பள்ளி அறைக்கு சென்றார்கள். அங்கே சென்றவுடனே கிருஷ்ணர் மற்றும் நப்பின்னை தாயாருக்கு சுப்பிரபாதம் பாடி அவங்கள எழுப்பிட்டாங்க. பிறகு கிருஷ்ணர் வந்து கேட்கிறார், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கும் பொழுது ஆண்டாள் சொல்றாங்க, கிருஷ்ணா எங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை நீ இந்த இடத்தில் இருந்து கேட்கக்கூடாது. நீ உன்னுடைய சபையான சிங்காசனத்தில் அமர்ந்திருந்து எங்களிடம் இதனை கேட்க வேண்டும். அது மட்டும் இல்லை, தாயாரோடு சேர்ந்து நீ அமர்ந்து என்ன வேண்டும் என்று நீ எங்களை கேட்க வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் வந்து வேண்டுகோள் விடுக்கிறாங்க. அதுவே இருபத்தி மூணாவது பாசுரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மாரி முழை முழஞ்சில், அதாவது மாரி மழை காலத்துல இருக்கக்கூடிய முளை முழஞ்சில் மலை குகை, அதில் மன்னி கிடந்துறங்கும், தூங்குவதுதான் வேலை என்று தூங்குவதுதான் இன்பம் என்று இருக்கக்கூடிய சிங்கம், சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து, அந்த சீரிய சிங்கம் வெயில் காலம் வந்தவுடனே கண் விழித்து தீ போன்ற பார்வை பார்க்குமாம். அந்த தீ போன்ற பார்வை கிருஷ்ணர் யாரை பார்ப்பார் என்றால் அசுரர்களையும் கம்சன் போன்ற அரக்கர்களையும் பார்ப்பாராம். அத்தகைய கண்ணனே வேரி மயிர் பொங்க உன்னுடைய பிடரி முடியிலிருந்து வரும் வாசனை, அதாவது பெருமாளுடைய திருமேனியிலிருந்து வீசப்படக்கூடிய அந்த வாசனை எங்குமே நிறைந்திருக்குமாம். அந்த திவ்யமான ஒரு நறுமணம் எங்குமே கமழ்ந்திருக்கக்கூடிய வகையில் மயிர் பொங்க எப்பாடும் போந்தரி மூறி நிமிர்ந்து எல்லா திசைகளிலும் தன் உடலை அசைத்து மூறி நிமிர்ந்து சோம்பல் முறித்து கர்ஜிக்கும் சிங்கம் போலே, முழங்கிய கர்ஜிக்கும் சிங்கம் போலே நீ வர வேண்டும். நீ உனது பள்ளியறையை விட்டு இத்தகைய சீரிய சிங்கம் போலே கர்ஜித்து கொண்டு அழகாக உன்னுடைய சபையில் இருக்கக்கூடிய சிங்காசனத்தில் அமர்வதற்காக பிராட்டியோடு நீ வர வேண்டும் என்று ஆண்டாள் சொல்றாங்க. புறப்பட்டு வருவதை போலே போந்தருமா போலே நீ, அது போலே நீயும் புறப்பட்டு வா. இந்த இடத்தில் பெருமாளுடைய நரசிம்ம அவதாரத்தை ஆண்டாள் வந்து எடுத்துரைக்கிறாங்க. நரசிம்ம அவதாரத்தில் பெருமாள் மிகவும் கோபமாக இருந்தார். நரசிம்ம அவதாரத்திலே இரண்யகசிபுவை வதம் செய்த பொழுது அதே கையாலே லக்ஷ்மி தாயாரின் கன்னத்தை பெருமாள் வருடினாராம் மற்றும் பிரகலாதனை அணைத்து கொண்டாராம். அப்பொழுது அது அந்த வருடல் எப்படி இருந்தது என்றால் பூ போலே இருந்ததாம். அப்படிப்பட்ட நீ சிங்கம் போலே நீ இருந்தாலும் பூ போலே நீ எங்களிடம் வர வேண்டும். பூவை பூவண்ணா உன் கோவில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய திருப்பள்ளி அறையிலிருந்து இங்கே வா, சிங்காசனத்தை நோக்கி நீ இங்கே வந்து அமர்ந்து உனக்கேற்ப இருக்கக்கூடிய அந்த அழகான சிங்காசனத்தில் நீ அமர்ந்தால் மட்டுமே அழகாக இருக்கக்கூடிய அந்த சிங்காசனத்தில் நீ சீரிய சிங்கா, அதாவது இந்த இடத்தில் சிறிய ரீ போடப்பட்டிருக்கு, அதனால் அந்த சீரும் சிறப்பும் சொல்வாங்க இல்லைங்களா, அதனால் நப்பின்னை தாயார் தாயாருடைய கூடிய பெருமாளாக அங்கே நீ அமர்ந்து எங்களுக்கு காட்சி தர வேண்டும். தனதிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய். நாங்கள் எது வேண்டும் என்று கேட்டால் அது சரியாக இருக்காது கிருஷ்ணா, உனக்கு தான் தெரியும் எங்களுக்கு எது நன்மை என்று. அதனால் நாங்கள் வந்த காரியத்தை நீயே ஆராய்ந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று இந்த பாசுரத்துல ஆண்டாள் கிருஷ்ணரை நரசிம்ம அவதாரத்தோடு ஒப்பிட்டு அழகாக வர்ணித்துள்ளார். இதுவே இருபத்தி மூணாவது பாசுரத்தோட பொருளாகும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம், கிருஷ்ணா சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததற்கு மிக்க நன்றி. தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் வரும். ஓம் நமோ நாராயணாய.